அங்கே கம்மாக்குள்ள ஒன்றும் மேயாதீங்க, இங்கே வந்து இந்த காஞ்சா கொலையை இந்த விட்டு விளாசுறாங்க. ஒரு என்ன ஆடு கம்மியாக இருக்க மாதிரி தெரிகிறது. இந்த எண்பது ஆடு மேய்க்கிறதுனால இந்த ஆடு கம்மியாக இருக்க மாதிரியே தெரியுதுங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம மொசக்குட்டியை கூட்டிகிட்டு வந்தாச்சு. பார்ப்போம், ஏன்னா வீட்டில் இறை இல்லை. சரி வாங்க ஆரம்பிப்போம். மொசக்குட்டி வீட்டில் நல்லா நடந்தால் இங்கே வந்தேன்னா மொத்தமாக முட்டி போட்டுக்கிட்டா வேறு காலில் இருந்தால் இங்கன்னா ஒரு மொதல் கால் வீங்க இருந்துச்சுங்க. இப்போ என்னடாண்டா இந்த கரெக்டாக அந்த குழம்பு பக்கத்துலேயே வீக்கம் வந்துருதுங்க. இப்படி தாங்க நம்ம எட்டே ஒரு ஆடு மூணு மாதம் கிடஞ்ச ஒரு டைனோசர்ஸ் அது மாதிரி தாங்க இருக்குது. பாப்போம், மஞ்சள் பொடி வச்சுருக்கேன், கொஞ்சம் புண்ணு ஆறிடுச்சு, வீக்கான வச்சிருச்சு. நீ டெஸ்டிங் பண்ணி பார்த்தேன், நடக்கலை. சரி இப்போ ஒரு நாள் இன்றைக்கி வந்துட்டு நாளைக்கு லீவ் விட்டுற வேண்டியது. இன்றைக்கி இந்த பாதையில் பிடிச்சிருவோம், நேராக வாய்க்காடு போகணும். இந்த பாதைக்கு போனோம்னா நம்மளை சுற்ற வர்றாங்க. இந்த பாதை தான் கரெக்டு. மொசக்குட்டியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வா, நல்லா ஊன்னா சே வீட்டில் நல்லா ஊன்னா சரி பத்திக்கு வரணும்னு பார்த்தேன். இன்னும் காலை தூக்குறா. துணியை சுற்றினே அந்த துணியெல்லாம் அவுந்து வச்சு நான் கொஞ்சம் முள்ளுக்குள்ளே குத்திரக்கூடாதுன்னு பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் இதாக தாங்க இருக்குது. இன்னும் வீட்டில் போடணும் போல். நல்லா வீட்டில் நடந்தா இப்போ நம்ம ரொம்ப இதாக இருக்கா பயம் இல்லை. சொல்லப்போனால் தோட்டத்தில் இறலன்பா, மழை பெஞ்சா தான் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் வேலி மசாலா போட்டிருந்தே அதுக்கே தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் பாய்ச்சிக்கிருக்கேன். நம்ம சின்ன வளர்ச்சி வேறு, அவளுக்கு கொஞ்சம் வேலி மசாலே அது இந்த இளங்குட்டிகளுக்கு வேறு, இந்த பதினாலு குட்டிகளுக்கு சேர்த்து கட்டோன்னா அதுவே பத்த மாட்டேன்றது வேறு. அதனால தான் இன்றைக்கி ஒரு நாள் கூட்டுக்கு வந்தேன். ரொம்ப இவ்வளையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, வீட்டில் தான் போடணும். வா இன்றைக்கி ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி வா, நல்லாலே போடுவோம். பலூன் பாய்ஸே இங்கே இருக்க ஒரு பலூன் பாய்ஸே எங்கெங்கே தெரியுது தும்பியா தெரில. இந்த அவளுக்கு இன்னும் விழுக மாட்டேங்குது. இந்த அவளுக்கு மொத்தமாக விழுகுது. எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க, சீக்கிரம் வந்து எடுத்துக்க. அது போக இன்றைக்கி நம்ம இபி ஆஃபீஸர் கண்ணுமை வந்துட்டா மேய்ச்சலுக்கு. ஏன்னா வீட்டில் இருந்தால் கட்டுப்படி ஆகுது, ரெண்டு குட்டி பால் கொடுங்க அப்படி போடு சொல்லி வாய் மூடல. இபி ஆஃபீஸர் நிரூபிச்சிட்டா பார்த்தியா, அது வந்தானே எக்க போகிற கரெக்டு. திண்டு பாலைகளை கொஞ்சமாவது நல்லா தான். எங்கே மேய்ச்சல் இல்லை, அங்கே பால் ஊறுற அளவுக்கு மேய்ச்சல் குறைஞ்சி வச்சாங்க. என்ன என்ன செய்யுறதுன்னு தெரில. பிளான் பி நல்லா ஒரு மேய்ச்சல் இருக்கிறத கண்டுபிடிக்கணும். நானே நினச்சேன் நம்ம கண்ணுமை ஒத்த குட்டி தான் போட போகிறான்னு பார்த்தா யதார்த்தமாக ரெண்டு குட்டியாக போட்டால் நம்ம நெத்தி போட்டு மாதிரி பரவாயில்ல. ரெண்டு குட்டியும் பா குடிக்கிற அளவுக்கு பால் இருக்குது. ரெண்டு குட்டி தாங்க போதும், ரெண்டு ஒன்று. அதனால் பிரச்சனை இது இல்லை. தலைவா கொட்டகை அமைச்சிட்டீங்களான்னு கேட்டிருந்தீங்க நண்பர்களே. ஆனால் இன்னும் அமைக்கலை நண்பா. நானும் அதுக்கு தான் போராடிக்கிருக்கேன், எப்படியாவது அமைச்சிருன்னு பார்க்குறேன் மழைக்குள்ளே. அதுக்கு தான் நம்மளுக்கும் மழை என்ன வராமலே இருக்குது. சீக்கிரம் போட்டுக்கடா, இல்லாட்டினா அப்புறம் வந்துச்சுன்னா சொல்ல முடியாது. புரட்டாசி மாதம் என்னன்னு தெரியலங்க. எல்லா ஊரும் காட்டு வெள்ளாமைக்கு இந்த வட்டம் மழை பெய்யுண்டு எல்லோரும் வானத்தவே பார்த்துக்கிருக்காங்க. ஒன்றும் இந்த வட்டம் ஒரு துளும்பு துளும்புல. நான் நேற்று மோடம் போட்டுச்சா, ஆனால் காற்று அடிச்சிச்சு. இப்போ காற்று நின்றுருக்கு, மழை வரப்போ போதுங்க. அது மட்டும் தெரியுது. நமக்கு ஆவணி கடைசிலேருந்து பிடிக்கும். ஒரு பிடி பிடிச்சுன்னா புரட்டாசியை பொழந்து கட்டி விட்டுரும். பூச்சி பேச்சு காக்கா பூச்சை, உன் மகனுக்கு நல்லா காது கேட்குது. பூச்சை கூப்பிட்டா பூச்சி மகனேன்ட்டேன் வா. ரெட்டை சொல்லியே ரெட்டை சொல்லி வாலாட்டு வாலாட்டு ரெட்டை சொல்லி தள்ளிப்போ முட்டி போடுவா. இவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வயிறு இப்போ தான் கணக்குது. மோனிகா மோனிகா வாப்பா. பலூன் பாய்ஸ் இவன் மகன் ஒருத்தி இருக்கா, பலூன் மக. அவ நல்லா செல்ல புள்ள. அங்கே அவ கூப்பிடவே இல்லை, ஓடியாடுறீங்களே. அத்தடி ஆத்தா அத்தை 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 நாடி வருது. அத்தை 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 பொறுமை வாங்கடா. மொதல் குட்டியை பையன் காட்டுறாங்களா, பொறுமை வா. அத்தை ஐயோ அத்தை ஜூலை. இந்த ஓட்டம் ஒரு காது தாண்டி ஆட மாட்டேங்குது. வாலு கீழு தலை எல்லாமே ஆடுது, காது தான் ஆட மாட்டேங்குது. மண்டையா பாரு நல்லா எங்கிட்டாவது இப்போ அதாவது அந்த காட்டுக்குள்ளே அனகொண்டம் பாம்பு வர மாதிரியே வர்றான். சித்தப்பு இங்கே வா, சித்தப்பு இங்கே வா வா இங்கிட்டு வா சித்தப்பு. சித்தப்பு பார்க்குறேன் என்னங்கடா எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க, நம்ம கொடுக்க மாட்டேன். இந்த சித்தப்பு வேணாமா? அடா போ சுத்து வந்தா நீ எடுத்துக்கிட்டா கருப்புசாமி. வாடா வாடா மச்சான் மச்சான் எங்கிட்டாலும் ஏறி வந்து என் வரல. கரடி, ஏ கரடி, இங்கே பாரு கரடி. இத்தனை நாள் வராமல் இருக்கனால நல்லா அப்படியே கொத்து கொத்தா வாழைக்கா கணக்கா கும்பிட்டு இருக்கோரு. நல்லா நெத்து கரடி எல்லாம் ரெடியாக இருந்துக்க. தட்டி விட்றேன் தட்டி விட்றேன். இந்த அவளுக்கு எடுத்துக்க எடுத்துக்க. நல்லா இருக்குங்க காய், பச்சை காயோட இருக்காம. இத்தனை நாள் நம்மளே வந்து ரொம்ப நல்லாச்சா இப்போ இவ்வளோ அதனால காய்ச்சி தூங்கிடுச்சு. இந்த எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. மயக்கா கீழே பாரு மயக்கா. நல்லா எல்லாத்துக்கும் ஒரு நேரத்துக்கு கிடச்சாலே போதும். என்னடா கொம்பா உனக்கு இல்லாமல் போச்சா? ஏ ஆத்தா கொம்பனுக்கே இல்லையா? மீதியெல்லாம் ஆட்டையை போட்டு எடுத்துக்கிட்டாங்க. அவளே வளர்ந்தா ஆளுக்கு ஒன்று ஒன்று கிடச்சாலே போதும்டா. ஆறு ஜெசிகாவா? எலிபுலி எலிபுலி எல்லாத்தையும் எடுத்துக்க. நக்கரோச்சி நீ எடுத்துக்கல அப்புறம் கேட்குற. கொம்பா உனக்கு இல்லைடா இன்னைக்கு. மோனிகா நீ தாண்டி ஃபஸ்ட்டு. எலுமிச்சம்பழம் அப்புறம் கொஞ்சம் சீனி அப்புறம் மற்றும் பழம் கொஞ்சம் ஐஸ் கட்டி எல்லாம் சேர்த்து நம்மளே வீட்டில் செஞ்ச ஜூஸ் எலுமிச்சை ஜூஸ் செஞ்சாச்சு. குடிச்சு பார்ப்போமா? ரொம்ப ரொம்ப இனிக்குப்பா இருக்குல்ல. சீக்கிரம் சுகர் வந்துடும், பிபி ப்ரெஷர் எல்லாம் வந்துடும். வேறு வழியில் அடிக்கிற வெயிலுக்கு இதான் நமக்கு இப்போதைக்கு ஜூஸ். அதனால் தண்ணி கொஞ்சம் தனியாக கொண்டு வந்தாச்சு, இது கொஞ்சம் தனியாக கொண்டு வந்தாச்சு. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் வெயிலுக்கு தாக்கு பிடிக்கும், இல்லாட்டி பாடி தாங்காதுங்க. மொசக்குட்டியே இத்தனை நாள் நீ வரலையில இருக்கிற நத்தை கம்மாக்குள்ள இருக்கிற நெத்தில் நாங்கள் தான் திண்டோம் பார்த்துக்க. நீ திண்டுக்க அன்னைக்கு திண்டு வாத்த நப்பு. அப்போ நெத்து கொடுத்தா தான் பயவில் பின்னாடியே வரவாது பார்ப்போம். கொஞ்சமாவது காலாவது ஊன்றான்னு பார்ப்போம். என்ன ஆச்சுன்னு தெரில பய உள்ள என்னென்னமோ வருதுங்க ஆடுக்கெல்லாம். தின்னு மிச்சம் விடாமல் தின்று, பொறுமையாக தின்று, எதையும் விட்டுறக்கூடாது. நெத்தெல்லாம் பழுத்து போச்சுங்க. நான் எதுவும் எதுவுமே திங்க மாட்டாங்க. கிடமாடு தான் தவிர தின்னு மற்ற எதுவும் தின்ன மாட்டாங்க. நல்ல நெத்தை வேண்டா தின்னலாம். ஒன்று கூட வருது எவனும் பசியில் தொட மாட்டுறாங்க பார்த்தீங்களா. கிடமாடு தான் லாய்க்கு இந்த நெத்தெல்லாம். என்கிட்ட ஒரு கருப்புசாமி ஒன்று பார்த்துட்டேன். இன்றைக்கி உங்களுக்கு நல்லா நெத்து வெட்டை தாண்டி ரொம்ப நாள் கழிச்சு வந்ததுனால நெத்தாக கிடக்கு. இந்தா இந்தா எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. நல்லா அப்படியே காஞ்சு காஞ்சு அப்படியே ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. எடுத்துக்க அப்படியே. இந்தா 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 முடி ரெண்டே கீழே பாரு கீழே பாரு. இந்தா கீ அங்கே பாரு மாயக்கா, என்னதுக்கு பார்க்குற? இந்தா இருக்கும் இந்தா தட்டி விட்ட மாதிரி எடுத்துக்க எடுத்துக்க. ஆளுக்கு ஒன்று பெருக்கி எடுத்துக்க. இருங்கடா இருங்கடா சண்டை விடாங்க. இந்த அமைக்க வரண்டா. ஆ கொடி நல்லா கொடி. இந்தா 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 எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. நல்லா அமைக்கி விட்டேன். ஆளுக்கு ஒரு இலைய எடுத்துக்க. அந்த கொடியெல்லாம் கிடைக்கிற கஷ்டம். இல்லாட்டி கரை பக்கம் தான் போகணும் இந்த கொடியெல்லாம். சாயந்தரமாக இன்றைக்கி சாயந்தரம் கரை பக்கம் போகணுங்க கண்டிப்பாக. ஓடையில் போய் அங்கிட்ட ஒரு ரவுண்டு போட்டால் தான். நம்ம மச்சான் வேணாமா? ரைட்டு மச்சான் வேணாட்டே விட்டுரு. சரி வளர்ந்தா கொடுப்போம் மாயக்கா. அவள் தான் புள்ளத்தாச்சி புள்ள. அவள் நல்லா இருந்தா எடுத்துக்க, உனக்கு ஒன்றா எடுத்துக்க. இவ்வளோ புள்ளத்தாச்சி புள்ள வாக்குற அவர் பேசாமல் அப்படியே ஊமானக்கா தின்னு, எதுவும் விட்டுறக்கூடாது. பேயை கூட திங்கணும். ரேசியாக்கா ரேசியாக்கா நீயும் உன் தங்கச்சி எங்கே ஜெசிக்காவை காணும் தான் வந்திருக்காள. அவள் தான்டா நண்டு பரம்பரை தான் கால் வைக்கிறீ. நீயும் உங்கள் பாட்டி ஸ்கைஃபாலு கொம்பனை கொடுக்க வந்திருக்காங்களே. ஏ ஜூலை ஜூலை மூளை இவ்வளோ நல்லா இப்போ வர வர தலைமை அமைச்சருக்கு முதல்ல முந்திக்கு போகிறாங்க. நல்ல வெயில் அடிக்குது. முதலில் ஒரு சேஃபான பிளேஸை கண்டுபிடிக்க வேண்டும். நிழலுக்குள்ள போய் நிப்பாட்டணுங்க. இந்த வெயிலுக்குலாம் தாங்க மாட்டேன், நானே தாங்க மாட்டேன். ஆடெல்லாம் எப்படி தாங்குமோ? ஆ நல்லா தானே வந்த, அதுக்குள்ளே மூணு கால் நடக்கிற மொசக்கடி சொல்லி கொடுத்துட்டால மூணு கால் நடக்கிறது.
எப்படி உங்களுக்கு டெய்லி ஆப்ரேஷன் பண்ணுறதே எனக்கு ஒரு வேலையாக போகுது. எங்கிட்ட வாரு, எங்கனையாவது எத்த தண்ணி முள்ளை தூக்கிட்டு வந்திருக்க. நம்மளே உசுறு சமக்க முடியல, நம்மளும் வேறு ஒரு முள்ளை வேறு தூக்கிட்டு வர, எத்த தண்ணி முள்ளை தூக்கிட்டு வர. இரு வரேன் ஆட்டாத வர எத்த தண்டி முள். ஆஹா, என்னமோ மாட்டுக்கு ஊசி போடுறாங்கன்னா அந்த திட்டியாக இருக்காங்க. ஓடிப்போ, நல்லா நட. மசூதியா எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்கியா மூணு கால் நடக்கிறதுக்கு ஒரு கால் வலி தாங்க முடியல. சென்னை குட்டி இல்லாட்டி தூக்கிடலாம், சென்னை குட்டியாக வர்றக்கா என்கிட்ட பசியில் வர்றா, இல்லாட்டி கத்திக்கிட்டு அங்கே நின்றுக்கிடுவா. போடாடே நான் வர முடியாரா, அங்கேயும் நின்றுக்கிட்டு வரமாட்டா. இப்படித்தான் அன்னைக்கு நின்றுக்கிட்டா ஒரு தடவை பையன் உள்ள அதோடு சரி வீட்டில் கடந்தவ இன்னைக்கு வந்தது. இந்த வந்து சிக்கிற புள்ள திண்டா இந்த வகுத்தை நேப்பிட்டா பயவில். மூணு மணிக்கு தண்ணி குடிச்சனே பயவில். ஏன்னா சென்னை குட்டியாக வகுத்துல குட்டியை வளர்க்கணும், இவளும் தேத்தணும், இவளே ஒரு குட்டி இருக்கா, வகுத்துக்குள்ளே இன்னொரு குட்டி வேறு. இந்த அஞ்சு மாதத்தில் ஆறு மாதத்தில் ஆடு வரட்டாதுன்னு கேட்குதா. அந்த பள்ளையெல்லாம் சீக்கிரமாக விரட்டிடுங்க. அது விரட்டினா என்ன நல்லா வளர்த்துருமுன்னா குட்டி நல்லா வளர்த்துருங்க. எனக்கு தீனி கொடுக்கணும், அதுதான் பெரிய சிரமம். வீரர்களே ஏன் தயங்குகிறீர்கள்? இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது, அதற்குள் ஓய்வு எடுக்காதீர்கள். வாங்கடா டேய், எம்புட்டு நேரம் வாங்கடா, போய் ஏதாவது வேப்ப மரத்தினால போய் ரெஸ்ட் எடுப்போம். மொதல் வேலையை அதை செய்யணுங்க. நல்லா குழு குழுன்னு இடத்துல போய் நிப்பாட்டணும். மேகங்கள்லாம் சூழ்ந்து கொண்டே வருகிறது. மதியத்துக்கு அப்புறம் கிளைமேட் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்தால் பசங்க நல்லா அந்த கோரப்பில் நல்லா கடிப்பாங்க. இல்லை ஓடியா வேரிஸ் மொசக்குட்டி அவள் தான் முதல்ல வர அந்த வராளா. ரா மூலி பையிலே எம்மா ஓடியா ஓடியா வாங்க வாங்க சீக்கிரம் ஓடுறா மூலி பையிலே. மூலி பையன் அப்படியே இருக்கிற ஆடெல்லாம் காலங்காத்தாலேருந்து ஓட விட்டாங்க. பலூன்லாம் ஊருக்குள்ளேருந்து கொண்டு வர ரொம்ப பெரும்பாடு. அங்கிட்டு இங்கிட்டு ஓட்டம் முடிச்சுக்கிட்டே இருக்கேன். ரெண்டு நாளும் எண்பது ஆடில் இருக்க ஒவ்வொரு ஆடு தாய் ஆடெலாம் பார்த்தேன். ஆனால் எல்லா ஆடும் சென்னை ஆடாகி போச்சு. அதனால் இப்போ இவ்வளோ விரட்ட ஆடு கிடைக்கல. பலூன் மட்டும்தான் எனக்கு பருவம் இருக்குது. பலூன் திரிச்சாதாங்க எப்படி இந்த மாதத்துக்குள்ளே அவள் பருவம் ஆயிரும். ஏன்னா கரெக்டாக டூ மந்த் ஆக போகுது. நம்ம மரத்தில் வந்து உட்காந்தானே வெயிலெலாம் குறைஞ்சி வச்சுங்க. இன்ன வரைக்கும் வெயில் பொழந்துக்கிருந்துச்சு. இப்போ தான் வந்து வேப்ப மரத்து நிழல்ல உட்காந்துருந்தான் பய உள்ள வெயில் இப்போ அடிக்கலை. இனிமேல் மதியத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வெயில் குறையும் நான் நினைக்கிறேன். கருவாச்சே என்ன எங்கிட்ட இருந்து வர்ற? நம்ம அங்கிட்டு போகணும் கருவாச்சே. ஆ கேமராக்கு முத்த முடியும். வா கருவாச்சே, நட நட. எல்லாம் அங்கிட்டு போய்க்கிருக்காங்க. இதுக்குள்ளே என்ன இருக்கு பாரு. உள்ள பொடிச்சு அப்படியே அமுக்கி வச்சிருக்கீங்களாடா பாருங்க. ஆஹா வெறும் ஹீட்டாக இருக்குங்க, அனலாக இருக்குது. சரி எப்படி நிற்கிறீங்க இதில்? ஏன் பலூன் பைக்ஸு தீயா சுடலையோ? சரியான ஹீட்டாக இருக்குங்க. அத்தடி அத்தா செம்ம ஹீட்டாக இருக்குங்க. இந்த நானால் தட்டை அதுக்கும் எப்படி தான் நிற்கிறேன் இதில். கால் தீயா சுடுது, நிற்க முடியலங்க. செம்மையாக அனலாக வருதுடா. ஏ இடத்த கால் சங்கத்த காலம் சங்கத்த காலம் செம்ம ஹீட்டாக இருக்குது. கொம்பா அங்கிட்டு போயிடாத, போனேன்டா அம்புடுத்தான் செவ்வாய்க்கிற மாதிரி தாண்டி அவ்வளோ ஹீட்டாக இருக்குது. இப்படி அந்த நரி சுத்துக்கு சுற்று என் கண்ணுக்கு மழையெல்லாம் இறக்குற மாதிரி தெரிகிறது. அதாவது மேகமெல்லாம் கூடி மழை வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஏதாவது தெரிகிறதா? இந்த மூலையில் அப்படி தான் இறங்குது. லைட்டாக மேகங்கள் ஒன்றுக்கு ஒன்று இடிக்கிறது சவுண்டு கேட்குது. அதாவது மேகம் குமுறுது, மழை வருமோன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி போய் ஒரு நல்ல தண்ணி விடணுங்க. இன்னும் தண்ணிக்கு வரப்படலை. மணி ரெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி செம்புலி குட்டியில் எதுவும் மூலி கடா போட்டிருந்தீங்களா? இதுக்கு முன்னாடி செம்புலி குட்டியில் மூலி கடா போட்டிருந்தீங்களான்றேன். இல்லை மூலியாக இருக்கே.
அதான் கேட்குறேன், எல்லாம் மூலி நிறையா கிடக்கு செம்பரியில் மயிலம்பாடியில். ஆ என்ன மூலியாக இருக்குது? கெடாவை தான் காணோமே, கெடா மாற்றிட்டீங்களா அப்போ? ஆ இந்த இங்கே ஒரு மூலி இருக்குது. அவங்கக்கிட்ட அந்த செம்புலி ஆடில் நிறையா மூலி கடா முதல் போட்டிருந்தாங்க போல். அது வந்து என்ன மூலின்னா மயிலம்பாடியில் கிடையாது, நெல்லூர் அந்த என்ன ஒரு வராகர் சொல்லுவாங்களே, அதுவே மறந்து வச்சு அந்த ரகம்தான் இவங்க கிடாக்கு போட்டிருந்தாங்க. அதில் குறுமூலி நிறையா இருக்குங்க, அரைமூலி குறுமூலி நிறையா போட்டிருந்தாங்க. இப்போ தான் மயிலம்பாடிக்கு ஒரு கிடா ஒன்று தனியாக போட்டிருக்காங்க. மொத்தம் மூணு கடா கிட்ட இருக்கு போல். பரவாயில்ல, மூலிக்கு நிறையா செம்பிளியில் குறும்புலி தான் அதிகமாக நான் பார்த்துருக்கேன். நேற்று தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக பார்த்தேன். டைனோசரஸே இப்படி நின்றா என்ன செய்ய சொல்லு? போய் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி ஓட பக்கம் போவோமா? ரெடியாக என்னமோ அசையசில் நிற்கிறீங்க, வாங்கடா கிளம்புவோம். பசுக்குட்டியாய் எங்கிட்ட பரவாயில்ல, வகுத்த நப்பிட்ட வீட்டிலனா என்ன தெரியுமா ஒரே இதாக பழைய சோறாக போட்டு கொள்றாங்க. இங்கே வந்தால் பிரியாணி விதவிதமாக கிடைக்கிது. அதனால் வாரு ஒரு நம்பிச்சு எங்கிட்ட தண்ணி குடித்தா போதும். மசுக்குட்டி இன்றைக்கி வாரு ஒரே மேகமாக இருக்குது. நீ வந்த நேரம் ஒரே பனி மூட்டமாக தெரிகிறது. சாரல் விழுக போகுதுன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம சட்டப்படி இடத்த காலி பண்ணுவோம். மணி மூணு மணிக்கிட்ட ஆக போகுது. இந்த ஏரியாவில் இருக்க முள்ளெல்லாம் காலி பண்ணிட்டாங்க. இது எல்லாம் நம்மளதான் விவசாய நிலங்களாக மாற்றப்பட போகிறது. என்ன மொட்டுக்கிட்ட எல்லாத்தையும் தோண்டிடுவாங்க. இருக்கிற நெத்து கிடக்கு பயில அடித்து காலி பண்ணிட்டாங்க. என்னன்னு தெரியல. உள்ளே கிடக்கு, ஆனால் பாதம் இல்லை, எல்லாம் புத்தி போச்சு. அதனால் இங்கே இருக்கிறதே பிறக்க வேண்டியதுதான். அதுவும் பிறக்க முடியாதுங்க. இந்தா அதில் காஞ்சதை வேண்டாம் உள்ளே புழஞ்சுதா அதில் போய் தட்டி விட்டே பார்த்தா எப்படி விழுகும் பார்த்தா இருக்கா. எப்படி ஒரு அடி அடிச்சோன்னா முத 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 முதன்னு கீழே விழுந்துடும். ரெண்டாவது அடி அடித்தா இருக்கிறது காலி வரும். மூணாவது அடி அடித்தா இன்னும் பாதி கிடக்கு அப்படின்னு உள்ளே முளைஞ்சி யார் எடுக்க வேணா உள்ளே போய்க்கப்பா. உள்ளே போகிறவங்க போய்க்க, நான் தள்ளிக்கிற வழியை விட்டுறேன். தள்ளிக்க தள்ளியா போங்க, உள்ளே போங்க. ஏன் பின்னாடிலாம் வரக்கூடாது. உள்ளே போ, உள்ளே போ. போனால் பிறக்கிடலாம். அதில் இருக்கிறத விட இதில் நிறையா இருக்குங்க. தள்ளிக்க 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 இந்தா ஒழுகுது. நெத்து மலை பொழிகிறது. ஒவ்வொன்றாக பிறக்கி கொள்ளுங்கள். நிறையா இருக்குது. ஆனால் உள்ளே முளைஞ்சு வேண்டாம் எடுக்கலாம். வேணாண்டா வித்தியா பாருங்கள், அதிசயமாக இருக்குது. வேணாண்டா, அங்கே நிறையா தின்ட்டாங்களா. நான் கொம்பா வேணாமாடா, வேகமாக வந்தா அப்புறம் அதுக்கு இதே இடத்துல எண்பது ஆடை மேய்ச்சிட்டு இந்த நம்ம உருப்படிகளை மட்டும் தனியாக மேய்க்கும்போது ரொம்ப ஈஸியாக தெரியுதுங்க. அப்போ அதை ட்ரைனிங் எடுத்துக்கணும். பப்பா பப்பா லைட்டாக ஒரு எண்பது ஆடு தொண்ணூறு ஆடு மேய்க்கும்போது இந்த ஆடுகளை மேய்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. உள்ளே போயிட்டு எங்கிட்டாலும் புல்லுக்குள்ளே கொண்டு போயிட்டாலும் பசங்க கரெக்டாக வெளியேற்ற முடியுது. இதுவே எண்பது ஆடுக்கும்போது நானே சிறப்பான பார்த்தேன். ஆனால் ஈஸியாக போச்சு. என்கிட்ட தப்பிச்சேன். ஆடெல்லாம் நல்லா மைண்டில் இருந்துச்சு. இல்லாட்டின்னு நினச்சிக்க இந்நேரம் அது பசி மேய்ச்சல் இல்லாத காலத்தில் இருந்தேன். என்னால் கைமா பண்ணி விட்டுருக்கோம். பாருங்க, இவ தங்கச்சி எங்கே திருறாலும் அவங்க அக்கா பின்னாடியே திருறா. இவங்க ரெண்டு இருக்காலும் இவ பின்னாடியே திருறா. மூணு நல்லா தான் இவ தான் இபி ஆஃபீஸ் அவன் மேலே ஏறுவாளா, இப்போ அவன் மேலே ஏறிக்கிறா அவர். இப்போ பாருந்தா ஆ ஆ நல்லா நல்லா ரெண்டு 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 கிடி தங்கச்சி, நானும் மேலே ஏறிக்கிட்டேன் அக்கா. அவங்க அம்மாவுக்கு நின்றுக்கிறது எப்படி பிடிச்சிருக்கேன் பிளான் இவ்வளோ விவரமா. இப்போ கொஞ்சம் முன்னாடி வளர்ந்துட்டா பயவில் தங்கச்சி. இப்போ பயவில் குட்டி சென்னைக்கு சீக்கிரம் விழுந்துட்டாள். அதனால் பாருங்க எல்லாம் இது புளியம்பூரா. ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், சந்தன கலர் உள்ளதான் பிள்ளை போருன்றாங்க. அப்போ இது புளியம்பூர் தானா? ஏன் கேட்டால் அவுட்டாக இருக்கு நண்பா, ஒன்றும் புரியல. வர இந்த இங்கே ஒரு கரும்பூர் வர போராடுது. அப்போ வந்து ரொம்ப நிற்கிது. அதான் அதை பில்டிங் நின்றுது கீரை போட்டு நல்லா அவ எப்படி நிற்கிறா பார்த்தியா? எப்படியே நல்லா இதுக்கு ரெண்டு மாதிரியே இந்த லாரிக்கு இது போட்டுன்னு பாருப்பா. அது பேர் மறந்து வச்சுங்க, என்ன பேருங்க அது, சாக்கி மாதிரி என்ன இருக்கும் அது மாதிரி. அவள் சப்போர்ட்டில் அப்படி நின்றுக்கிட்டு நல்லா தின்றா. அவர் பயவில் இவளால் சுயமாக நின்று சில நேரத்தில் ரொம்ப நினைக்க முடியாது. ஆனால் இவளுக்கு நல்லா விவரங்க. இப்போ தங்கச்சிக்கு தங்கச்சி தாங்க ஃபியூச்சரில் எதிர்காலத்தில் இந்த வர ஒரு ட்ரைனா பற்றியா டவுனிக்காவ. ஆ ஆ பரவாயில்லைங்க அப்படின்னு நல்லா ட்ரைனிங் எடுத்துட்டா. மணி நாலு மணிக்கிட்ட ஆக போகுது. ஆனால் இன்னும் தண்ணி தாக எடுக்காமல் ஜாலியாக திரிறாங்க பசங்க. ஏன்னா வெயில் அடிக்கல, வெயில் அடித்தா தான் பையன் பிள்ளைங்களுக்கு தண்ணி தாக எடுக்கும். அதனால் அப்படியே அண்ணன் நடையாக நடக்கிறாங்க. ஊர்ற ஊர்ற மூலி பையில கரடி மூடு கரடி மூடி தண்ணி தாக எடுக்கலையா? நடரா நடரா மூலி பையில இப்படியா ஏ அத்தை ஊர்றா கொம்பா கொம்பா ஊர்ற ஊற ஒரு சண்டையை போருங்க. நீ தாங்க மூலி பையன் ஆம்பளை நிரூபிச்சிட்டான்பா. கோவம் வந்துச்சா பிடிக்கிட்டே இருந்தியா, திருப்பி முட்டுறாங்க. பரவாயில்ல, ஏய் பரவாயில்லடா, எங்கே இருக்கிற வீரம் வந்துச்சு. நல்லா ஹார்லிக்ஸ் போன விட்டா சாப்பிடணும்ல, பரவாயில்லங்க. ஒரு முட்டு முட்டுறான் கொம்பனா கொம்பா. உன்னை எதுக்க ஒருத்தன் வந்து விட்டான், அது வேற யாருண்டா, நம்ம கபாலி தான்டா. ஆனால் என்ன கபாலி ஒத்துருமை சீக்கிரம் என்ன கபாலி என்ன செய்ய விட்றா விட்றா பார்த்துக்கலாம் ஏடா. ஆனால் ஒரு முட்டாட வசமாக புட்டினேன். வாடு டைனோசரை, நீ வாடு சண்டை போட்டுக்கிட்டே இரு, நீ வாடு பேசிக்கிட்டே இரு, நான் போய் தண்ணி குடிக்கிறேன். ஸ்கை பால் ஒரு பக்கம் போடுறா தண்ணி நல்லா குளு குளுன்னு இடம் எங்கே இருக்குன்னு தெரியுமா? இந்த மூளை தாங்க நல்லா அந்த பள்ளத்தை குளு குளுன்னு இருக்குது. இங்கிட்டு கூட கொஞ்சம் சுடுவோம் இருந்தாலும் இப்போதைக்கு வேறு வழியில் கம்மா தண்ணி தான் பச்சை பசே பச்சை தண்ணியாக இருக்குங்க. ஆடுகளுக்கு நல்லா சிறந்த தண்ணியாக உபயோகமாக இருக்கிறது. போடா கொம்பா, என்னடா தண்ணி தாக எடுக்கல நீ? மதிய தண்ணித்தோட கிடைக்காங்க, வீட்டுக்கு போனால் சாயந்தரம் தண்ணி குடிப்பாங்க, அதோட கிடைக்காம பயமில்லை. பார்த்து போடா, வா வா பார்த்து வா பார்த்து வா, போய் தண்ணியை குடி போ, கூட்டத்தோட போ, போய் தண்ணி குடி. அப்புறம் தண்ணி இங்கே வருமா? தண்ணிக்குள்ளே போ போ பையப்பில் போ. அவங்க குடிச்சிட்டு கிளம்ப போகிறாங்க. என்ன தண்ணி குடிச்சாச்சுல, வீட்டுக்கு போகலாமா? ஆ கருவச்சி வீட்டுக்கு போமா? வீட்டுக்கு போ. நல்லா தண்ணி வகுப்புல குடிச்சாங்க. நல்லா மழை இறங்கிருச்சுங்க. அந்த வடக்கு பக்கம் பாப்பா சாரல் வந்தாலும் வரலாம், நல்லா மழை வரலாம். சரி இப்போ நம்ம இவ்வளோ வச்சுக்கிட்டு ஓட பக்கம் போக முடியாது. இந்த அவளை மொசக்குட்டியை ரொம்ப நொண்டி அடிக்கிறாளே. ஆனால் ஒரு நேரம் ஒடியாந்துடுறா. வாங்க போவோம், எப்படி இருந்தாலும் போவோம். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நம்ம வடக்கு பக்கம் வந்திருக்கோமா. ரொம்ப நாள் ஆச்சுங்க. அந்த கிடமாடு வந்ததுலேருந்து நம்ம போகாம இருந்தோம். அப்படியே எல்லாம் வருங்க. அங்கே எம்பிட்டு பச்சை இருந்துச்சு, அந்த பச்சை கூட அங்கே இல்லை. ஆனால் இந்த கிராயம் கடிப்பாங்க நம்ம பசங்க, வேறு வழியே இல்லை. அதனால் சாயந்தரம் சாயந்தரம் ஆக நல்லா கடிப்பாங்க. நம்ம ஓட பக்கம் போவோம், கொஞ்சம் கொடிய கடிய கடிக்க விடுவோம். அப்படியே ஓரத்தில் நெத்த பறிக்கிட்டே வரட்டும். இன்னும் கோரப்புழு தாங்க கொஞ்சம் பச்சை பசேன்னு தெரியுது இந்த ஓடக்குள்ளே. மற்றபடி அந்த பக்கம்லாம் காஞ்சி கிடக்கு. ஏதோ சாயந்தரம் வெயில் இறங்கணும்னு நல்லா கடிப்பாங்கப்பா. நான் கூட கிடமாடெல்லாம் கடிச்சது போக கொஞ்சம் மிச்சம் இருக்கும் நமக்கு விட்டுக்காங்க. போதும் இந்த அளவுக்கு நெத்து நல்லா கோரப்புல் எல்லாமே இருக்குது. ரெண்டுமே நெத்து கித்து எல்லாத்துக்கும் பஞ்சம் இல்லை. பாருங்கள் கொடிக்கு தாங்க பஞ்சம் இல்லை. என்னந்தாங்க பச்சை பசேன்னு உசுறு பிடிச்சிருக்குங்க. கொடியை கடிப்பாங்க போதும், அவங்களாம் ஏறி கடிச்சிக்கிறாங்க. அந்த பக்கம் எப்படி விவசாயம் பண்ணுவாங்க, நம்ம இந்த பக்கம் மட்டும் மடக்கி விட்டால் போதும். கோரைக்கும் பஞ்சம் இல்லை, நெத்துக்கும் பஞ்சம் இல்லை. அடித்து விளையாடுங்க புகுந்து. நான் தெரிசா ஓட்டம் பிடிச்சா வச்சா எப்படி அதான் கொடியை திங்கிற ஆடு கரெக்டாக கொடியை ஏறிடும். வந்துட்டாங்க ஒருத்தனா ஏறிடுவாங்க. வந்துட்டாங்க கரெக்டாக. கொஞ்சம் ரெண்டு கொடியை கடிக்க இதை கடிக்க சரியாக போதுங்க.
பொழுது சரியாக பொடியெல்லாம் லைட்டாக முத்திருச்சுங்க. எல்லாம் கொஞ்சம் பச்சை பாரத்தில் நல்லா முத்திருச்சு. திங்கிற ஸ்டேஜு கரெக்டாக திங்க ஒன்று ஒன்று. ஆனால் என்ன கா மதியம் வர முடியாது, காலையில் வர முடியாது. வந்தால் கொஞ்சம் நல்லா மெய்வாங்க, இல்லாட்டினா அரை பட்டினி தான். இங்கிட்டு வந்தால் கொஞ்சம் கொடியை கொடியாக அடித்தா பால் கீழு நல்லா வரும். ஓடையில் இன்னும் நல்லா கோரப்புழு கிடக்குங்க. பரவாயில்லங்க, வாய்க்கட்டுற கோரை கிடைக்கிறது நல்லா இன்னும் காயாம தாங்க இருக்குது. பயம் இல்லையே. எல்லாம் வந்துட்டாங்க. நம்ம மொசக்குட்டியை மட்டும் விட்டுட்டு வந்துட்டாங்க. அவள் மேலேயே நிற்கிறா போல. பயம் நின்றுக்கிட்டே வந்தால் நானும் பார்க்காமட்டேன். இன்னும் ஏகப்பட்ட குரூப் வரணும்னா பலூன் பைஸ் வரணும்னு நினைக்கிறேன். அவங்க கூட தான் நிற்கிறேன். இந்த பலூன் வந்துட்டா. இந்த வரா பத்தியா மொசக்குட்டியே. மொசக்குட்டியை வேறு என்ன காணாமங்க, எங்கிட்டு போச்சுன்னு தெரில. மேலே தான் கரையில் இருக்கான்னு தெரில. வா வா இந்தா தா இந்த வராள் இந்த வராள். முடியா எங்கள் மாதிரி ஒரு படையாக வருது, வரி குதிரை எல்லாம் சேர்றதெல்லாம் எப்படிலாம் சேருது ஒரு திரிசா. முடியா மொசக்குட்டியாய் வா வா, விட்டுட்டு போக தெரிஞ்சா எங்கிட்ட ஓடியா. நம்மளால் வந்துட்டாங்க. ஜூ ஜூலி எப்படி ஏறிட்டா பாரு. எங்கேயாவது உட்காந்தா போதும் பய உள்ள வந்து ஏறுது. கீழே விழுந்துடாதடி. சரி நண்பா, ஓடையில் இன்றைக்கி எப்படியோ பொழுது போயிடுச்சு. இன்னும் நேரம் கிடக்கு, அதனால் வயிறு நம்பிருச்சு, எல்லாம் கிளம்பிட்டாங்க. அதனால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சவங்க எப்பயும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பிடிக்காதவங்க பிடிச்சா லைக்காக போடுங்க, பிடிக்கலாட்டி உங்களை எதுவுமே சொல்ல மாட்டேன். வாய்க்கா தகர எதுக்கு உங்களுக்கு எனக்கு. அதனால் இதே மாதிரி புது வீடியோ பெரிய வீடியோவில் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டைமண்ட்டு. ஓகேவா? மழை வரும்னு பார்த்தா மழையும் வரல, ஒரே இதாக தள்ளி போயிடுச்சுங்க. புரட்டாசி பிறக்க போகுது. இனிமேல் தான் நம்ம அடுத்த ஆட்டம் இருக்குது. மழைக்காலம் ஆரம்பிக்க போக போகுது. சரி கிளம்புவோமா? நம்ம மொசக்குட்டி என்னை கூட்டுக்கு வந்தது நல்லா மேய்ஞ்சிட்டா. என்ன பிரச்சனைன்னு தெரியல. அவள் காலில் குழம்பு கீழே, அவள் இந்த நம்ம கருப்புசாமி இருக்கல அந்த காலு கீழே குழம்புக்குள்ள அப்படியே புண்ணாக வருதுங்க. அதாவது காண கிடையாது, அது ஒரு வகையான புண்ணு மாதிரியே வருது. நான் அதை நல்லா பார்த்தேன். இப்போதைக்கு மஞ்சள் வச்சு விட்டேன். ஆனால் மஞ்சள் வச்சா பட்டு போயிடுதுங்க. அவ்வளோதுக்கு மஞ்சள் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆறிச்சா நல்லாயிருக்கும். நமக்கு சின்ன வளர்ச்சி தாங்க எப்படியாவது பண்ணணும்னு பார்க்குறேன். சின்ன வளர்ச்சி இந்த வட்டம் சுத்தமாக வீட்டில் வீட்டு மெச்சலே கிடக்கனால வீட்டில் அந்த அளவுக்கு தேற மாட்டா. குட்டியில் எப்படி போட போகிறான்னு தெரில. கண்ணுமே பரவாயில்லைங்க, ரெண்டு குட்டியை போட்டு எப்படியோ சமாளிச்சிட்டா. நம்ம சின்ன வளர்ச்சியே எதிர்காலத்தில் பார்ப்போம். ஓகேவா? ஓகே பாய். மசுக்குட்டியே உனக்கு வேணாமா நேற்று? ஆ ரொம்ப இருட்டாக போச்சு. எங்கடா உனக்கு எனக்கு ரெண்டு கச்சாவும் கச்சாமோன்னு எங்கிட்ட போயிட்டு வராங்க. எவ்வளோ நேரம் பொழுது போய்க்கிருக்கு. வாங்க நெத்த காட்டி க செட்டு புட்டுன்னு கடையை காலி வந்துட்டு போவோம். ஏ பொழுது போய் சேர்ந்து அங்கிட்டு போகிற அங்கிட்டு ஒரே அடப்பு. வா கிளம்புவோம், ரொம்ப இருட்டாக போச்சுங்க. எங்கடா போனேன் கத்திரியா பாரு. எங்கடா பொழுது போல எங்கடா போகணும் கூப்பிடுறியா பாரு. ஏறா போமாடா வாடா கச்சா மகனே. ஏ ஏ கத்துறா கச்சா மகனே.